G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கடகராசிக்கு ஜூலை இருபத்தி ஒம்பது வரைக்கும் ரொம்ப சுமாரானதாகவும் அதன் பிறகு யோகமானதாகவும் விளங்க போகுது. குறிப்பாக உங்களுடைய தொழில் இடத்துல சனி பார்வையை வாங்குறதுனால தொழில் இடத்துல நீங்கள் வந்து எச்சரிக்கையை கடைப்பிடிக்க வேண்டியது நலம். நீங்கள் பணிபுரிகிற இடத்துல சக ஊழியர்கள்கிட்ட கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டியது அவசியம். இல்லைன்னா உங்களுடைய பேச்சே உங்களுக்கு மன அமைதியின்மையை ஏற்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் போட்டி பொறாமையால் உங்களை வீழ்த்துறதுக்கு நிறைய முயற்சிகள் நடக்கும். அதனால் நீங்கள் எச்சரிக்கை கடைப்பிடிக்க வேண்டியது நலம். ஆனால் பன்னெண்டில் உள்ள குரு அஷ்டம சனியை பார்க்கறதுனால பெரிய விபரீதங்களுக்கு எதுவும் ஆளாகாது. அதை வந்து கட்டாயமாக நம்ம சொல்லலாம். அதே போல் சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க நிச்சயமாக ஜூலை இருபத்தி ஒம்பது வரைக்கும் எச்சரிக்கை கடைப்பிடிக்க வேண்டியது நலம். அது வந்து குறிப்பாக ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டதோ அல்லது எரிபொருள் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லையோ ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, வீடு சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ஜூலை இருபத்தி ஒம்பது வரைக்கும் சிறிது எச்சரிக்கை கடைப்பிடித்துக்க வேண்டியது நலம். ஜூலை இருபத்தி ஒம்போதுக்கு மேலே உங்கள் தொழிலில் புதிய புத்துணர்ச்சி ஏற்படும். அந்த புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து அபரிமிதமான லாபத்தை கொடுக்கும்னு சொன்னால் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் உங்களுக்கு நிறைந்த ஆதாயத்தை உண்டு பண்ணும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் இருக்குன்னாலும் நீங்கள் விடுற வார்த்தையினால் குடும்பத்துடைய அமைதி கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து நீங்கள் பேசும்போது உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட பேசும்போதும் சரி, உங்களுடைய மனைவி கிட்ட பேசும்போதும் சரி, நீங்கள் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. உங்கள் வாழ்க்கை துணையோட புரிதல்கள் இருந்தாலும் அவ்வப்போது வர சண்டையை தவிர்க்க இயலாது. அதனால் நாவடக்கம் காத்திங்கன்னா நிச்சயமாக குடும்பத்தில் அமைதியை கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் நலனில் அக்கறை தேவைப்படும். அவங்களுடைய போக்கில் கவனம் வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அவங்களுடைய ஆரோக்கியமோ அல்லது அவங்களுடைய கல்வி நிலையில் மந்தமோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாயோடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். தந்தையோடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய உடல்நிலைன்னு வரும்போது உங்களுக்கு உடல் சோர்வும் மலச்சிக்கலும் ஏற்படலாம். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். அங்கங்கே எலும்பு வலிகள் சம்பந்தம் இல்லாமல் தோன்றலாம். இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி, காளி, திருப்போரூர் முருகன், திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர்.